அன்பு நண்பர்களே, இன்று அன்னையர் தினமாம். நம்மை பெற்ற அன்னையருக்கு நன்றி சொல்லுவதாம். எப்படி ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்வது? தன்னை விட பிறரின் நலன் என்னும் தங்க மனதுக்கு எப்படி ஐயா நன்றி சொல்வது? தன் வலி மறந்து பிறர் வலிக்கு மருந்து தடவும் தூய மனதுக்கு எப்படி ஐயா நன்றி சொல்வது? தன் பசி மறந்து பிறர் பசிக்கு உணவு படைக்கும் தாய் மனதுக்கு எப்படி ஐயா நன்றி சொல்வது? தனக்கென வாங்காமல் பிறர்க்கு வாங்குவதை பெருமையாக எண்ணும் பெரிய மனதுக்கு எப்படி ஐயா நன்றி சொல்வது? அன்பை மட்டுமே அணிகலனாக அணியும் அன்னை மனதுக்கு எப்படி ஐயா நன்றி சொல்வது? ஆனால் ஒன்று மட்டும் சொல்லலாம், அன்னை என்றால் என்ன என்று சொல்லலாம். உலகத்து கருணையெல்லாம் ஒன்றாய் சேர்த்து நிலவின் குளுமையையும் நீரின் இனிமையையும் கலந்து தென்றலின் தழுவலையும் தேனிசையையும் குழைத்து வண்டுகள் மொய்க்கும் வாச மலர்களால் நிரப்பி அன்பெனும் ஒரு உருவம் செய்தால், அன்பெனும் ஒரு உருவம் செய்தால் அதுதான் அன்னை. உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ்.